அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் anjaamai அப்படின்ற திரைப்படத்தோட ட்ரெய்லர் வந்து எல்லாருமே சமூக வலைதளம் மூலியமாகவோ அல்லது யூடியூப் மூலியமாகவோ பார்த்துருப்போம். அந்த படத்தில் ஒரு இடம்பெற்ற ஒரு சில வசனங்கள் அப்படின்றது ஒரு NEET அப்படின்றது ஒரு சமூகத்தில் எவ்வளோ பெரிய ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு, குறிப்பாக வந்து அது மாணவர்களுக்கு எது மாதிரியான மனநல பிரச்சனைகளை ஏற்படுத்துது அப்படின்ற பற்றி அந்த படத்தில் அவ்வளோ ஒரு ஆழமான ஒரு வசனங்கள்லாம் இடம்பெற்றிருந்துச்சு. இந்த படம் அப்படின்றது கல்வி அப்படின்றத எப்படியெல்லாம் வியாபாரமாக்கப்படுது அப்படின்றத பற்றியும், குறிப்பாக நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த NEET ஐ பற்றியுமே ரொம்ப விரிவாக வந்து பேசியிருக்கு. ஒரு அரசியலை எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்ததுக்கான ஒரு கலை Cinema அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான இந்த anjaamai திரைப்படம் உருவாகிறதுக்கு முழு முக்கிய காரணமாக இருந்தவர் தான் இப்போ நம்ம கூட இணைந்திருக்கிறாரு. மனநல மருத்துவர், இந்த படத்தோட தயாரிப்பாளர் திருநாவுக்கரசு அவர்கள் நம்மோடு இருக்கிறாரு. அவர்கிட்ட இதை பற்றி பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நேரம் கொடுத்தமைக்கு ரொம்ப நன்றி. anjaamai திரைப்படம் ஏன் உருவாக்கணும் சார்?
அதாவதுங்க, நான் நம்ம ஊரில் இப்போ என்ன நடந்துகிட்ருக்குது அப்படின்னா, கேள்வியே கேட்கக்கூடாது, யாரும் யாரை நோக்கியுமே கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்ற ஒரு வழக்கத்தை உண்டு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதாவது அறிவு என்பது கேள்வி மூலமாக தான் பிறக்குது. பெரிய பெரிய அறிஞர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, ஏன்னு கேள்வி கேட்டு பழகு. இப்போ நம்ம ஊரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா தந்தை பெரியார் அவர் கேட்டதே என்ன, கேளு அப்படின்னு தான் சொன்னார். இப்போ வந்து பள்ளிக்கூடத்தில் கூட வாத்தியார் வந்து கேள்வி கேட்குற பையனை பிடிக்கிறது இல்லை. வாத்தியார் சொல்கிறத கீழ்ப்படிஞ்சு நடக்கிற பையனை எல்லாத்துக்கும் பிடிக்குது. இது வந்து ஒன்றுங்க. தைரியமாக இருப்பதே இப்போ வந்து கண்டனத்துக்குரியதாக போயிடுச்சு. கேள்வி கேட்டால் தானே சொல்கிறவங்களுக்கு இது என்ன பிரச்சனைன்னே தெரியும். நமக்கு எதுக்கு நமக்கு எதுக்குன்னு போயிடுறாங்க. அந்த சங்கடத்தை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க கேள்வி கேட்காம.
கேள்வி கேட்குறவங்க.
அதாவது அதிகார வர்க்கத்தை பார்த்து அவ்வளோ பெரிய ஒரு அச்சம் மக்கள் மனசில் இருந்து. இப்போ நான் வந்து என் நான் வந்து ஒரு குறைஞ்சது ஒரு ஐம்பது வருஷமாக வாத்தியாராக இருக்கேன், மருத்துவக் கல்லூரியில் ஆசிரியராக இருக்கேன். எனக்கு வந்து கேள்வி கேட்குற பையனை தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவன் வந்து என்ன சிந்திக்க வைக்கிறான். பட் அவன் சிந்திக்காமல் அந்த கேள்வி வராது அவனுக்கு. இப்போ நான் வந்து நிறையா விஷயங்களுக்கு கேள்வி கேட்டதுனால தான் அதுக்குண்டான பதிலை தேடும்போது உண்மை என்னன்னு தெரியுது. ஸோ பத் நல்லா பதில் சொல்கிற பையனை பற்றி நான் வந்து அவ்வளோ இம்ப்ரெஸ் பண்ண மாட்டேன். ஏன் நல்லா பதில் தான் கூகுளே சொல்லுது, அதுக்கு எதுக்கு நீங்கள் சொல்லணும்? சும்மா அழுத்துனா இன்றைக்கி எல்லாருமே சொல்லிடணும். ஸோ கேள்வி கேட்குறதுன்றது முக்கியம். அதுதான் இந்த இந்த மாதிரி ஒரு விஷயங்களை நான் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இது இப்படியே போச்சுன்னா எப்படி இருக்குன்னு தோணும்போது தான் I think எதுக்குமே அஞ்சக்கூடாது
அதுதான் anjaamai அப்படின்னு அந்த படம் டைட்டிலா
அப்படின்னு anjaamai அப்படின்னு சொல்லிட்டு வருது. பட் இந்த டைட்டில் வந்து நாங்கள் கடைசி வாரத்தில் தான் வச்சோம். அது வரைக்கும் அந்த டைட்டில் வைக்கவே இல்லை.
சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை வந்து திரைக்கதையாக்கி அதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணதா சொன்னீங்க. உங்களோட ப்ரெஸ் மீட்டில் அதில் தான் பேசியிருக்கீங்க. பட் NEET அப்படின்ற சப்ஜெக்ட் எடுக்கிறதுக்கான அவசியம் என்ன?
இப்போ உதாரணத்துக்கு ஒரு பையன் இருக்கிறான், இல்லை ஒரு பொண்ணு இருக்குது.
நீ இவ்வளோ மார்க் வாங்கினா தான் கிடைக்கும்னு ஒரு கட்டாயம் இருக்குது. அந்த மார்க்குக்காக என்ன பண்ணுறாங்க, இந்த கோச்சிங் சென்டர் போகலாமா, அந்த கோச்சிங் சென்டர் பண்ணுறாங்களா. நீங்கள் ஆச்சி மசாலா இந்த மாதிரி மசாலா வேறு விளம்பரத்தை விட இவங்க பண்ணுற விளம்பரம் அதிகமாக இருக்குது. எங்கள்கிட்ட இவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க, அவங்க கிட்ட இவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்கிறாங்க, இப்படி சொல்கிறாங்கலாம் பண்ணும்போது ஸோ இங்கே போகலாமா அங்கே போகலாமான்னு சொல்லிட்டு ஒரு நாலு வருஷம் அந்த குடும்பமே இதுலேயே வளர்ந்துட்டுருக்கு. ஒரு நல்ல ஓய்வோ இல்லை நல்ல பொழுதுபோக்கோ ஒரு ரிலாக்ஸான ஒரு சூழ்நிலையே அங்கே அமையறதில்லை. அந்த மாதிரி ஒரு பையனை கொண்டு போய் போடும்போது என்ன பண்ணுறான், அவனால் கோப் பண்ண முடியல அப்படின்னும் போது உடனே என்ன பண்ணிடுறான், அந்த பையன் ரிவோல்ட் பண்ணுறான், இல்லை அந்த பொண்ணு ரிவோல்ட் பண்ணுது. திடீர்னு ஒரு நாள் எனக்கு இதெல்லாம் பிடிக்கல அப்படின்னு சொல்லி கிளம்பிடுது. அந்த மாதிரி போகும்போது அது பெரிய பிரச்சனைக்கு உள்ளாகுது. இந்த பிரச்சனை மேலே குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் வருது. இப்போ இது ஒரு பக்கம் இருக்குது, இதுக்காக கூட்டிகிட்டு வராங்க. இப்போல்லாம் அவன் சரியாக இல்லை, ஒரு மாதிரி டிப்ரெஸ்டாக இருக்கான், எதையுமே ஒழுங்காக டைமுக்கு செய்ய மாட்டேன்றான், இப்படி கூட்டிகிட்டு வராங்க நிறைய பேர். அடுத்தது பார்த்திங்கன்னா, இப்போ சாதாரணமாக ஒரு இந்த கோச்சிங்குன்றது பார்த்திங்கன்னா ஒரு நாலு வருஷ கோச்சிங் அப்படின்னா குறைஞ்சபட்சம் அஞ்சு லட்சத்துக்கு கம்மி யாராலையும் பண்ண முடியாது. இந்த இந்த அஞ்சு லட்சன்றது ஒரு சராசரி நடுத்தர வர்க்கத்தில் ரொம்ப ரொம்ப அதிகம்.
ரொம்ப அதிகம்.
அதை வந்து பணம் வச்சுருக்கவங்க பரவாயில்ல, பட் பிள்ளைய வந்து நீங்கள் காசு கொடுத்து படிக்க வைக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா வீட்டில் காசே இருக்காது,
ஒரு பகலாக எல்கேஜிக்கு ஒன்றரை லட்சம் கட்டுறாங்களே சார்,
காசே இருக்காது. ஏன்னா உங்கள்கிட்ட இருக்க அவ்வளோ வருமானமும் அந்த கல்விக்கும் உடல் நலத்துக்குமே நீங்கள் செலவு பண்ணிடுறீங்க, வேறு எதுவுமே ரிசோர்ஸ் இருக்காது. ஸோ இருக்கிற ரிசோர்ஸ் எல்லாம் போட்டு இதை கொண்டு வராங்க. இதனால் பிள்ளைக்கு செலவழிக்கிறதுன்ற எண்ணத்துலேருந்து மாறி புள்ள மேலே இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுன்ற முதலீடு, முதலீடு வந்து நமக்கு நினச்சது கிடைக்கலன்னா அது இழப்பு. ஸோ பணம் லாஸ் ஆகிடுமோ அப்படின்ற ஒரு பயம் வந்து பெற்றோரை தொற்றிக்குது. அப்போ அப்பா அம்மாவுக்கு வந்து நம்ம பெரிய இழப்பை உண்டு பண்ணிவிடுமோன்னு ஒரு கட்டாயம் பிள்ளைக்கு வந்துடுது.
பயம்.
ஸோ இதிலிருந்து படிப்புன்றது அறிவை வளர்க்கணும்னு இருக்கிறதுக்கு போக மார்க் வாங்கியே ஆகணும் அப்படின்றது வந்துடுது. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுது, எப்படியாவது மார்க் வாங்கி ஆகணும், இப்படி தான் வாங்கணுன்றதே இல்லை, எப்படியாவதுன்ற மாதிரி இன்றைக்கி அது தாரக மந்திரமாக போயிடுச்சு. எதையாவது பண்ணி நீ மார்க் வாங்கு, எதையாவது பண்ணி இந்த இன்ஸ்டிடியூஷனில் சேர், இப்படி தான் பேசிக்கிறாங்க. இது வந்து ஒரு பெரிய அழுத்தத்துக்கு உண்டாகுது. அடுத்தது பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஒரு ஒரே ஒரு மெத்தடில் அந்த பிள்ளைங்களை வளர்த்து கொண்டு போகிறதுனால அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரீ அட்மாஸ்ஃபியரில் அவங்கள கொண்டு போய் அவுத்து விட்றீங்க. மெடிக்கல் காலேஜுன்றது வந்து ஒரு பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன் உள்ள இடங்கள் கிடையாது, ரொம்ப சுதந்திரமாக இருக்கும். அங்கே போன பிறகும் இதே மாதிரி பர்ஃபார்ம் பண்ணணுன்னு அந்த பிள்ளைங்க எதிர்பார்க்கும். நீங்கள் எப்படி இந்த மாதிரி டியூன் பண்ணிட்டீங்களோ ஒரு சுதந்திரமாக படிக்கிற அந்த மெடிக்கல்ன்றது ஒரு பெரிய பறந்து ஒரு கடற்கரை மாதிரி இருக்கிற ஒரு கடல் அளவுக்கு இருக்கிற சப்ஜெக்ட் அது. அங்கேயும் they are concentrating on mark. இது கிடைக்கல, அது கிடைக்கல, எனக்கு தெரியல, எனக்கு போகலைன்றது பெரிய ஒரு கில்ட் வந்துடுது. ஸோ பிள்ளைங்க ஒன்றும் சந்தோஷமாகவே இல்லை. ஏன்னா இதெல்லாம் நாங்கள் பார்க்குறோம். ஆக்சுவலி நீங்கள் வெளியே பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இது கிடையாது. நீங்கள் பாட்டுக்கு படித்தானா, பாஸ் பண்ணானா, ஃபெயில் ஆகிட்டானா, இதைத்தான் பேசிக்கிறோமே ஒழிய, நீங்கள் வாங்கி கொடுத்தாலும் அவன் நிம்மதியாக இருக்கானா, கிடைக்கலனாலும் நிம்மதியாக இருக்கானான்றது தெரியல. ஸோ இப்படி போகும்போது எல்லாரும் யூஸ் பண்ணுற ஒரு வார்த்தை என்னென்னா, எவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வச்சேன் பாரு. நீங்கள் அதாவது பிள்ளைங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு மகிழ்ச்சி எங்கள் அப்பா எனக்காக கஷ்டப்படலன்றது தான். நம்ம சொல்கிறது ஈஸியாக இருக்குங்க அந்த வசனம். நான் என்னமோ கஷ்டப்படுறேன், நான் கூழோ கஞ்சியோ குடிக்கிறேன், நீ நல்லா படிச்சுட்டு வரணுன்னா அவன் எப்படி படிப்பான்? சொல்கிறது நல்லா இருக்குது, கேட்குறதுக்கு வசனம் நல்லா இருக்குது. அவன் நல்லா படிக்கணுன்னா எங்கள் அப்பா அம்மா கூழோ கஞ்சி தான் குடிச்சாகணும். நான் சௌரியமாக போய் ஒரு இடத்துல உட்காந்து படிக்கிறேன்னா அவங்க ஒன்றும் இல்லாமல் தான் இருக்கணும். அவ்வளோ ஒரு முரண்பாடான ஒரு தத்துவம் பாருங்க.
ஏன்னா அவங்கெல்லாம் வேற ஒரு பார்வையிலேருந்து இதை அணுகுறாங்க.
அவங்களுடைய இது வந்து ரொம்ப குறைவு. அவங்க இந்த அனுபவத்தை படுறதில்ல. அவங்க பார்க்குற ஒரே வந்து அவன் மார்க் வாங்கலை, அதனால் அவனுக்கு கிடைக்கல. அதுக்கு அடுத்தது முக்கியமாக ஒன்றுங்க, இந்த மார்க் வாங்கலைன்றதே ஒரு மாயை. மார்க் வாங்குறவன் தான் கஷ்டப்படுறான். இந்த நீட்டுன்னு ஒன்று வந்த பிறகு மார்க் வாங்குறவன் தான் கஷ்டப்படுறான். இது எப்படின்னா நான் சொன்னேன்னா நிறைய பேர் உடனே நண்பன் நீட்டுக்கு எதிர்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி கிடையாது. அதாவது எந்த ஒரு இது இருந்தாலும் படிப்பாக இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு தகுதி பார்த்து தான் சேர்த்தாக்கணும். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. அதுக்கு ஒரு ப தகுதிக்கு பண்ணுறதுக்கு பேர் தான் தேர்வு முறை. அதாவது பத்து பேர் வரீங்க, அதில் ஒருத்தரை தேர்வு பண்ணி நான் இதில் ரெண்டு பேர் தேர்வு பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். இதுதான் அதுக்கு பேர் தேர்வு முறைன்றது. அதுக்கு கொடுக்குற மார்க்குக்கு பேர் மார்க்கு மார்க்குன்னு சொல்கிறது இல்லை, அதுக்கு பேர் மதிப்பெண். நீங்கள் வந்து தமிழில் நல்ல வார்த்தைகள் இருக்குது இதுக்கெல்லாம். அதாவது நீங்கள் வந்து அவனுக்கு எவ்வளோ இருக்குன்னு மதிப்பீடு செஞ்சு அதை அளவெடுக்கிறீங்க. அவனுக்கு எவ்வளோ தெரியுது எவ்வளோ தெரியலன்றது மதிப்பீடு பண்ணுறது தான் தேர்வு முறை. அதாவது தேர்வு முறைக்காக தான் இதெல்லாம் இருந்துச்சு. இப்போ யாரும் நாங்கள் படித்த இப்போ காலத்துலேயும் நாங்கள் இப்போ யூசியில் எவ்வளோ மார்க் வாங்கினோம், எஸ்எஸ்எல்சியில் எவ்வளோ மார்க் வாங்கணும்னு பார்த்து தான் சேர்த்தாங்க. பிஎஸ்சியில் எவ்வளோ மார்க் வாங்கணும் அப்படி தான் பேச சேர்த்தாங்க. ஸோ ஏதோ ஒரு முறையில் தான் சேர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் மார்க்குன்றது ஒன்று ஒன்று தான். ஆனால் அங்கே வந்து அப்போ சேர்க்கும் போது என்னென்னாங்க, வரிசையாக மார்க் போடுவாங்க.
இவ்வளோ மார்க் இருக்கிறவங்கெல்லாம் குவாலிஃபை ஆகிருக்காங்க, தகுதி பெற்றிருக்காங்கன்னா அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. இப்போ அப்படி இல்லை. எழுநூற்றி இருபதும் selection maximum marks, minimum mark zero. So நூறுலேருந்து நூற்றி பத்து வரைக்கும் பாஸ்ன்னு அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. முதல் இருக்கிற ஒரு நூறு ரேங்க்காரவனுக்கு கஷ்டமே இல்லை. நீங்கள் அங்கே நல்லா நீங்கள் பார்க்கலாம், பேப்பர்லாம் நீங்கள்லாம் இன்டர்வியூ எடுக்கிறீங்க. இந்த ஃபஸ்ட்டு ரேங்க் வாங்குகிற எவனுமே வசதியான வீட்டிலேருந்து இருக்க மாட்டான், கோச்சிங் கிளாஸ் போயிருக்க மாட்டான். அது அவனுடைய தனித்திறமை. அது இதெல்லாம் கிஃப்டட் பீப்புள். அவங்க எங்கே விட்டாலும், நீ சைனா போ மொழியில் வச்சா கூட அவன் அதை பாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான்.
ஏன்னா உங்களுக்கு அதுக்கான ஸ்கில் இருக்கும் இயல்பாகவே.
அந்த அந்த ஒரு ஸ்கில் இருக்கும். அது வந்து ஒரு மிஞ்சி மிஞ்சி போச்சுன்னா ஒரு ஐந்து சதவீத மக்கள் அவங்க எங்கே விட்டாலும் போயிடுவாங்க. அதுக்கடுத்து வசதியான மக்கள், இதுக்குன்னு ப்ரிப்பேர் பண்ணி பிளான் பண்ணி ஒரு வருஷமாக மூணு வருஷமாக பண்ணி போடுறவன் அவன் ஒரு பத்து சதவீதம் இருப்பான். ஸோ இந்த பதினஞ்சு சதவீத மக்களுக்கு தயாராகிடுவாங்க. இந்த படிக்காதவன் இருக்காங்க, அவனும் எதை பற்றியும் கவலைப்படுறது கிடையாது. எதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு அவன் வேறு வழியில் உள்ள நுழையலான்னு சொல்லி அதுக்கு உண்டான தயாரிப்புகள்ல அவன் ஈடுபட்டுறாங்க. ஸோ இந்த இடைப்பற்றில் இருக்கிறான் பாருங்க, அவனால தான் இருக்கிற ரிசோர்ஸை வச்சு முயற்சி பண்ணி பண்ணிட்டு இருக்குது.
ஏன்னா இவங்க தான் பெரும்பான்மையாகவும் இருக்காங்க.
இவங்க தான் பெரும்பான்மை. இந்த மக்கள் வந்து போகும்போது ஒரு பத்து மார்க்கு அப்படின்றது ஒரு பெரிய விஷயம். இந்த பத்து மார்க்குக்காக தான் அவன் வந்து அவ்வளோ உழைக்கிறான். சரி, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பரீட்சைன்னு வச்சிங்கன்னா சராசரி ஃபெயில் ஆகலாம் முடியவே முடியாது. ஆக்சுவலி இன்றைக்கி இருக்கிற தேர்வு முறையில் நீங்கள் ரொம்ப முயற்சி பண்ணால் தான் ஃபெயில் ஆக முடியும். ஏன்னா அவ்வளோ பாஸ் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து ப சராசரியாக வந்துடலாம். ஒரு அறுபது மார்க் வாங்குறது எல்லாராலையும் முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் முயற்சி பண்ணி அந்த மேலே போகிறது தான் அந்த கஷ்டம். ஸோ இந்த மாதிரி போகும்போது அங்கே போன பிறகு தான் உங்களுக்கு தெரியும், ஓ இந்த சட்டை போட்டு வரக்கூடாது, எங்கள் தலை வாரிக்கிட்டு வரக்கூடாதுன்னு பிள்ளைங்க போகுது ஒரு பரீட்சைக்கு. நீங்கள் நினச்சே பார்க்க முடியுமா? இதோட ஒரு ஒரு ரேக்கிங் இருக்க முடியுமா? ஸோ இந்த மாதிரி இப்போ அங்கே போன பிறகு தான் தெரியும், நான் காதில் கம்மல் போட்டிருக்கேன், கழுத்தில் செயின் போட்டிருக்கேன், இடை இடுப்பில் கவுரு போட்டிருக்கிறேன். இதெல்லாம் எவ்வளோ சென்டிமெண்ட்டான விஷயங்கள், உணர்ச்சி கலந்த விஷயங்கள். அது அங்கே போன உடனே எடுத்து ரிமூவ் பண்ணுன்னா எங்கே கொண்டு போய் வைப்பாங்க? அவனுடைய சொத்தே அந்த மூக்குத்தியாக தான் இருக்கும். அதை எங்கே கொண்டு போய் வைக்கிறது, யார்கிட்ட கொடுக்கறது? இதெல்லாம் என்கிட்ட பிள்ளைங்க வந்து சொல்லியிருக்குது. இதெல்லாம் யார் எங்கே நீங்களாம் பார்த்தது கிடையாது. என்னடா இவ்வளோ பெரிய ஒரு ஒரு ஹராஸ்மெண்ட் மாதிரி இருக்குது.
ஆக்சுவலாக சார், இப்போ இது ஒரு மருத்துவர் பார்வையிலேருந்து பார்க்காம இப்போ ஊடகவியலாளருக்கோ இல்லை இங்கே மாதிரி போராட்டம் பண்ணுறவங்களுக்கோ நீட்டு வந்து வேணாம் அல்லது NEET வந்து வேணும் அப்படின்னு ரெண்டு ரெண்டு தரப்பு இருக்காங்க. இதனால் பாதிக்கப்படக்கூடிய ஒவ்வொரு டைம் ரிசல்ட் வரப்பயுமே ரேராக ஒரு சில தற்கொலைகள் நடக்குது இருந்தாலும் அது ரொம்ப ஆபத்து, அது சமூகத்துக்கு ஆபத்து. அதை படிக்கணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே ஒரு மாதிரி பயத்தை கொடுக்குது. ஆனால் இதுக்கு இடைப்பட்ட இதில் இது மாதிரி ஒரு மனநல சிக்கல் அப்படின்றது ஒன்று இருக்குது அப்படின்றதே இந்த இன்டர்வியூ மூலியமாக நிறைய பேத்துக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
அதாவது நம்ம ஓவராலாக நம்ம பார்க்குறோம், இது சரியில்லை சரியில்லை, இவங்க ஒத்துழைக்க மாட்டேன்றாங்க, நல்ல இப்போ ஸ்கீம் தானே கொடுத்துருக்கோம், ஏன் மக்கள் வந்து ஒத்துழைக்கலைன்னு நினைக்கிறாங்க.
நீங்கள் நல்ல ஸ்கீமு வேறு, பட் அந்த ஸ்கீம் வந்து ப்ராக்டிக்கலாக இருக்கணும் இல்லை, it must be student ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். இந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு நானும் எனக்கு முடிஞ்ச வரைக்கும் நிறையா பேர்கிட்ட இதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் போய் சொல்லி பார்த்தேன். எல்லாருமே சைக்காட்ரிஸ்ட்னால் கொஞ்சம் வித்தியாசம் தானே, நீங்கள் எதையுமே ஒழுங்காக பார்க்க மாட்டேன்றீங்க, நீங்கள் ஒரு வித்தியாசமாக பார்க்குறீங்க, அந்த மாதிரிலாம் நாங்கள் எதையும் பண்ணுறது இல்லையே அப்படின்ற மாதிரி ஒரு சிம்பிளாக அதை ஒதுக்கிடுறாங்க. இந்த அனுபவத்தை எப்படியாவது நான் மக்களுக்கு புரிய வைக்கணும். நிறைய பேர் நினைக்கிறாங்க நான் நீட்டுக்கு எதிர்ப்புல இருக்கேன்னு. நீட்டு எதிர்ப்புலாம் கிடையாது, எதை செஞ்சாலும் நீங்கள் திருத்தமாக செய்யுங்கன்னு சொல்கிறேன் நான். அதை வந்து பசங்களுக்கு புரிகிற மாதிரி செய்யுங்க அப்படின்னு பண்ணுறேன்.
சார், பட் காலம் மாறுறப்ப ஒரு சில சட்டங்கள் தேவையாக இருக்குது. இப்போ NEET அப்படின்றது மூலியமா அதுலேயுமே நாங்கள் ஒரு சில நன்மைக்காக தான் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த பாயிண்டில் நீங்கள் முரண்படுறீங்களா இல்லை அதை உடன்படுறீங்க?
இல்லை, அதாவது இவங்க பார்க்குறது முழுக்கவே வந்துங்க ஒரு பத்து சதவீதம் அஞ்சு சதவீதம் மோசமான பாப்புலேஷன் எல்லாத்துலேயுமே இருக்கும். நீங்கள் எதை கோயிலுக்கு போய் பூசகர்கிட்ட போனால் கூட அதில் அயோக்கியமான பூசகர் நிறைய பேர் இருக்கிறோம். ஜட்ஜிக்கிட்ட போனாலும் நாலு பேர் நீதித்துறையில் மோசமாக இருக்கான். வாத்தியார்கிட்ட போனாலும் ஒரு அஞ்சு பர்சன்ட் இருக்கிறோம். நீங்கள் யார் அது வந்து பிறப்பினால் நடந்த ஒரு பிழை. அது அந்த அஞ்சு பேருக்கு வந்து நான் கண்ட்ரோல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த தொண்ணூறு சதவீத மக்களை போட்டு பாடாப்படுத்துறீங்களே, அது தேவையா?
எப்படி சார் முதல் தயாரிப்பாளர் முத முதல்ல ஒரு Cinema க்கு வந்து ஒரு படத்தை வந்து தயாரிப்பீங்க, எப்படி அந்த நடிகர்கள் தேர்வு இதெல்லாம் எப்படி நடந்துச்சு? இது எப்போ ஆரம்பிக்கப்பட்ட படம் சார்?
இல்லை, நான் வந்து என்னென்னங்க எல்லாம் முடிச்சிட்டேன். நான் சம் ரிட்டையர் ஆகிட்டேன். எனக்கு ஒன்றும் நான் என்னென்னலாம் அடையணுமோ அந்த லெவல்லாம் எனக்கு முடிஞ்சிருச்சு. என்னை பற்றி உங்களுக்கு தெரியுமான்னு தெரியுதான்னு தெரியாது. நான் எல்லா லெவல்லையும் ஒரு திருப்தியோடு தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். எனக்கு வந்து பண தேவைகள் கிடையாது. நான் சம்பாதிச்சது குறைவு தான், ஆனால் அதுவே போதுன்ற அளவுக்கு இருந்த முடிஞ்சது.
இந்த anjaamai திரைப்படம் பற்றி பேசுகிறப்பவே மம்முட்டி இந்த படத்துக்காக பேசப்பட்டார் அப்படின்லாம் தகவல் வருது. அது எந்த அளவுக்கு?
இல்லை, அதாவது வந்து ஒரு நல்ல ஒரு செலெக்ஷன் பண்ணணும். ஏன்னா இதை வந்து ஒரு ஒரு ஃபைட்டிங் ஸ்பிரிட் உள்ள ஒரு சப்ஜெக்ட் இது. கொஞ்சம் அவருடைய நடிப்பு இந்த மாதிரி சில பேரை செலக்ட் பண்ண வேண்டி கொண்டு போனால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி நினச்சி ட்ரை பண்ணோம். பட் அவர் வந்து ரொம்ப பிஸியான ஒரு ஆக்டர், டாப்பில் இருக்கிறாரு. நானும் வந்து தான் ஃபஸ்ட் டைம் போகிறவங்க. அது இயற்கையான இது தானே, புதுசாக வர தயாரிப்பாளர் நம்பி போகலாமா? ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கை இதில் அடங்கியிருக்கு இல்லையா. நான் பாட்டுக்கு நான் வந்து எனக்கு ஒன்றும் முதலுக்கு மோசம் இல்லை, நான் பாட்டுக்கு வந்தால் வருது போனால் போதுன்ற முறையில் இருக்கவன்ட்ட நம்பி போனோம்னா கஷ்டம்னா அவருக்கு டைமு இதெல்லாம் ஒத்து வரல, இதெல்லாம் நேரம் இல்லை. பட் நான் இதை எடுத்து முடிக்கணுமே அப்படின்றதுக்காக அப்புறம் எல்லாத்தையுமே முதல் இருக்கிறவங்களாம் வரும்போது கொஞ்சம் எனக்கு அது ஈஸியாக இருந்துச்சு. கேமராமேனுக்கு தான் ஃபஸ்ட்டு படம், மியூசிக் டைரக்டருக்கு தான் ஃபஸ்ட்டு படம். ஏன்னா கொஞ்சம் நல்லா இருக்கிறவங்கள பண்ணுன்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நிறையா விஷயங்களை அந்த Cinema சக்ஸஸ்ன்னு ஒரு ஃபார்முலா வச்சுருக்கிறாங்க. அதுக்கு நீங்கள் அது அவங்க ஒரு காம்ப்ரமைஸ் வச்சுருக்காங்க.
ஓகே, அது என்ன சக்ஸஸ் சார்? அது என்ன ஃபார்மேட் அது?
இத்தனை ஃபைட் இருந்தால் தான் இந்த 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 ஏரியாவில் விற்கும், இத்தனை பாட்டு இருந்த டான்ஸ் இருந்தால் தான்
இந்த காமெடி நடிகர் வேணும், இது எல்லாமே ஒரு மாதிரி ஒரு ஃபார்முலா மாதிரி இருக்குல்ல.
ஒரு ட்ராக் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு படம் இல்லை இது. படம் வந்து நீங்கள் எடுத்துடுறது ஈஸி. நீங்கள் வியாபாரம் ஆகலைன்னா அதில் நடித்தவங்களை நடிக்க நடிகர்களையோ மற்றவங்களுக்கு அது ஒரு பெரிய கேள்விக்குறியாயிடுது இல்லையா? ஸோ அவங்க சைடு அது நியாயமானது. அதனால் புதுசில் போய் பண்ணேன். I think நல்ல ஒரு இவங்களாம் நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாங்க.
எத்தனை மாதம் சார் எடுக்கப்பட்டுச்சு அந்த படம்? எப்போ ஆரம்பிச்சிங்க?
ஆக்சுவலி கதை நல்லா உருவாயிடுச்சிங்க. அதெல்லாம் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். பட் இந்த இவங்களுடைய டைமு டேட்டுன்றது இப்போ நீங்கள் நினைக்கிற அளவுக்கு எல்லாம் கிடைக்கல. ஒருத்தர் ஒரு படம் நடிச்சிக்கிட்டு இருக்காரு, அதுக்கு ஒரு செட்டப் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அது முடிஞ்சு தான் இன்னொரு படம். இதெல்லாம் பார்க்கும்போது என்னால் அதுக்கு நிறைய பண்ண முடியல. இதுக்கடையில் கோவிட் வந்துடுச்சு. ரெண்டு ரெண்டரை வருஷம் கோவிலை அப்படியே ஸ்தம்பித்து நின்று போச்சு. அது மாதிரி பட் படத்தை முடிச்சிட்டோம். கோவிட் பீரியட்லேயே we have complete. அது எல்லாருக்குமே படம் பிடிச்சிருந்துச்சி. பட் வெளியிடுறதுக்கு எல்லாருமே தயங்கினாங்க.
தயங்கினாங்க. இப்போ அந்த பட ட்ரெய்லரில் பார்க்குறப்போ ஒரு சில வசனங்கள் அப்படின்றது ரொம்ப பெருசாக என்னைய பாதிச்சிச்சு. இப்போ வந்து கல்வி வந்து வியாபாரமாக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி, இப்போ நான் என்ன படிக்கணும் அப்படின்றதே நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க. ஃபஸ்ட்டு மார்க் வேணும்னீங்க, அப்புறம் என்ன படிக்கணுன்றதே முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரியான வசனங்கள். அதுக்கப்புறம் இங்கே மத்திய அரசாங்கம் தான் NEET டுக்கு வந்து ரொம்ப வலுவாக நிற்கிறாங்க, இங்கே எதிர்க்கிறாங்க அப்படின்றப்ப இது மாதிரி வசனங்கள் எல்லாமே இல்லை அதை ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்கள் எல்லாமே சென்சாரில் எதுவும் பிரச்சனை வரலையா?
இல்லை, என எனக்கு வந்து இந்த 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 கருத்தில் வந்து என்னுடைய ஃபெட்னா ஸ்பீச்சஸ் என்னுடைய ஸ்பீச்சில் அதான் அங்கே முக்கியம். அதாவது சென்ட்ரல் போர்டு சிலபஸ் வந்து உயர்வாகவும் ஸ்டேட் போர்டு சிலபஸ் என்னமோ மட்டமாகவும் பேசப்படுது. இந்த சென்ட்ரல் போர்டு சிலபஸில் இப்போ பேசுகிறவங்க எத்தனை பேர்? எல்லாருமே பார்த்திங்கன்னா எல்லாம் ஸ்டேட் போர்டு சிலபஸில் படிச்சுட்டு வந்தவங்களாக தான் இருப்பாங்க. சென்ட்ரல் போர்டு சிலபஸில் டாப் ரேங்க் இருக்கான்ல, அவனை வந்து ஸ்டேட் போர்டு சிலபஸுக்கு ஒரு பரீட்சை எழுத சொல்லுங்கள். அவன் இந்த பிள்ளைங்க அளவுக்கு நெருக்கமாக மார்க் வாங்கினா போதும், அவனுக்கு அறிவு இருக்குன்னு ஒத்துக்கலான்னு. ஸோ இதை அப்படி உடனே போய் எழுத முடியாது. இப்போ இப்போ பாருங்கள் என்ன ஆகிப்போச்சு. இங்கே எதை கொடுத்தாலும் பசங்க பாஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஒரு நாலு வருஷம்தான் தேவை.
anjaamai அரசியல் ரீதியான ஒரு திரைப்படமா அப்படி பார்க்கணுமா?
அரசியல்னால் என்னன்னே நிறைய பேருக்கு புரியாமல் இருக்குது. அரசியல்னால் ஒரு கட்சி பேசுகிறதுக்கு பேர் அரசியல் இல்லை. அரசியல்ன்றது சேவையும் கிடையாது. I think மக்கள் வந்து ஒரு தவறான கருத்து வச்சுட்டு இருக்கிறாங்க.
இப்போ NEET எதிர்ப்பு அப்படின்றதுல எல்லா மாநிலங்களோட தமிழ்நாடு இங்கே ரொம்ப வலுவாக இருக்குது சார். இங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுக்குமே அது ஒரு பெரிய சுமையாக இருக்குது அப்படின்றத நாங்கள் களத்துல இருந்தும் பார்த்துருக்கோம். அஃப்கோர்ஸ் நீங்கள் ஒரு மருத்துவராக சொல்கிறதை என்னால் புரிஞ்சுக்க முடியுது. அப்படி இருக்கப்ப இங்கே இருக்கக்கூடிய இப்போ தற்போது இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், இப்போ dmk ல கூட உதயநிதி இது மாதிரி அவர்கள் யாரோ ஒருத்தர் இந்த படத்தை பார்த்தாங்களா, இல்லை அவங்ககிட்ட இந்த படத்தை எதை கொண்டு போக முடிஞ்சுச்சு அவங்களால?
இல்லை, அதாவது வந்து நாங்கள் அவங்க பார்க்குற கண்ணோட்டத்தில் இது இல்லை.
இல்லை, ஓகே.
அவங்க முழுக்க இந்த பர்ஃபார்மன்ஸை மட்டும் சொல்கிறாங்க.
ஓ
சரி, NEET இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது என்ன நினைக்கிறாங்க, யூனிவர்சலாக நாங்கள் அந்த ஃபெட்னாவில் பேசின ஸ்பீச் பார்த்தீங்கன்னா அது புரியும். அது இது வந்து ஒரு நாள் நடந்த சம்பவம் கிடையாது.
ஓகே.
ரெண்டாவது வந்து தமிழ்நாட்டினுடைய ஒரு பண்பே என்னென்னா, தமிழர்களுடைய பண்பு இறையாண்மை தான். நான் சொன்னேன் இல்லையா முதல்ல, கேள்வி கேட்குறது. இங்கே கேள்வி கேட்குறது ஊக்கப்படுத்தப்பட்ட ஒரு பண்பாடு. உலகத்தில் வந்து எத்தனையோ மதங்கள் இருக்குது, எத்தனையோ வழிமுறைகள் இருக்குது, வழிபாட்டு முறைகள் இருக்குது. தமிழை மட்டும்தான் சிவபெருமானை பார்த்தே கேள்வி கேட்டான், நீ நெத்தி கண்ணை திறந்தா மட்டும் போச்சே, நீ பண்ண தப்பு தப்பு தாண்டான்னு ஒருத்தன் தைரியமாக சொன்னான். எந்த கடவுளை பார்த்தாவது எந்த சமயத்திலேயாவது அந்த மாதிரி யாராவது கேள்வி கேட்டிருக்கிறாங்களா? முருகன் வந்து கோச்சிக்கிட்டு வந்தப்போ அவ்வை பாடுறா, நீ பண்ணது தப்பு முருகா, ஏறு மயில் ஏறு, உடனே கிளம்பி வீட்டுக்கு போடான்றா. எந்த ஒரு ஒரு வழிபாட்டிலையோ மதத்துலேயோ இந்த மாதிரி ஒரு கேள்வி இருக்குதா? அவங்க சொன்னால் அதை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணணும். ரிலிஜன்றது என்ன? Blind followers. அதே தான் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களா, ரிலீஜியஸாக இருக்குன்னா என்ன அர்த்தம்? அப்படியே கண்ணை மூடிட்டு ஃபாலோ பண்ணுறதுக்கு பேர் தான் ரிலீஜியஸ். ஸோ அந்த மாதிரி வந்து இல்லாமல் தமிழருடைய பண்பாடே அந்த கேள்வி கேட்குறதா, நீ யார் என்ன புத்தி சொல்கிறதுன்றது தான் இங்கே வர பிரச்சனைகள். இது தமிழருடைய பண்பாடுங்க உலகம் முழுக்க. சரி, மற்ற நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் சரித்திரத்தில் எல்லோரும் போய் நாட்டை பிடிச்சி தமிழ் மதத்தை பரப்புவாங்க, இல்லாட்டி கொள்கையை பரப்புவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. தமிழை மட்டும்தான் எவ்வளோ நாட்டை பிடிச்சாலும் அங்கேயே விட்டுட்டு திரும்பி நீ வந்து ஏதாவது பண்ணுன்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டவனுங்க, எதையும் போய் ஆக்கிரமிப்பு பண்ணல. இது ஒரு தனி பண்புங்க. அது ஏதாவது சும்மா சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க. ரெண்டாவது வந்து இங்கே கல்வி வந்து மற்ற ஸ்டேட்டுகளை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப அட்வான்ஸ்டு. நீங்கள் அதை வந்து இங்கே திணிக்க முயற்சி பண்ணும்போது நம்ம கேள்வி வைக்கிறோம்.
ம் ம் பட் இது அவ அது மாதிரியான ஒரு பெரிய ப்ராப்ளம் உள்ள வரப்ப அது இன்னும் படத்துக்கான வியாபாரங்கள் மக்களை சென்றடையும் இல்லையா சார்? அதனால் அந்த கேள்வி முன் வச்சு.
இல்லை, இந்த வியாபாரன்றது வேறங்க. வியாபாரம்ன்றது வந்து பொருளாதார ரீதியாக சக்ஸஸ்.
ஓகே சார், இறுதியாக ஒரு கேள்வி. anjaamai திரைப்படத்தை ஏன் எல்லா மக்களும் குடும்பத்தோடையோ இல்லை எல்லாரும் அந்த படத்தை ஏன் பார்க்கணும்? ஒரு தயாரிப்பாளராக நீங்கள் சொல்லுங்கள்.
எல்லாரும் பார்க்கணுன்றது வருமானத்துக்கு தான், பார்த்தா தான் காசு கிடைக்கும், அது ஒன்று. பட் அதை விட முக்கியம் என்னென்னாங்க, ஒவ்வொருத்தரும் இதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நிறைய பேர் இவ்வளோ தூரம் அதை அழுத்தம் கொடுத்து அதுக்கு முயற்சி பண்ண மாட்டாங்க. அதாவது மக்கள் நினச்சாங்கன்னா எந்த மாற்றத்தையும் கொடுக்கலாம், அரசு நினச்சா மக்களை மாற்றா மாற்ற முடியாதுன்றது தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுதான் அரசியல்.
இல்லை சார், கொஞ்சம் கிளாரிட்டி.
அதாவது மக்கள் நினச்சிட்டாங்கன்னா அவங்க எதையும் மாற்றுவாங்க.
பட் அரசு நினச்சிக்கிறதுனால அவங்கள ஃபாலோ பண்ண வைக்க முடியாது, கஷ்டப்படுத்த வேணா வைக்கலாம். அதாவது இவங்க நல்லதுன்னு நினச்சி கொடுக்குறாங்க, இவ்வளோ சங்கடம் இருக்குன்றதை ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தீர்வு கிடச்சிருங்க. அதாவது இது இவ்வளோ சங்கடத்தை விளைவிக்குதுன்றதை அதிகார வர்க்கத்துக்கு நாம் இது வரைக்கும் யாரும் சொல்லலை, சொல்கிறதுக்கு வாய்ப்பும் கிடைக்கல. இதை சொல்ல முயற்சிக்கிறோம். இது ரைட்டாக தப்பான்றது இல்லாமல் இந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தில் எவ்வளவு சிரமம் இருக்குன்றதை அவங்களுக்கு புரிய வைக்கிறோம். அவங்க லெவல், அதாவதுங்க இப்போ நீங்கள் ஒரு ஒரு மினிஸ்டரோ ஒரு இவரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை டெய்லி. இதை போய் ஒரு நாள் உங்களால் புரிஞ்சிக்க முடியாது. பட் இதை வந்து வடிவமைக்கிற அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க ப்ராப்பராக இதை ஹேண்டில் பண்ணி உண்மையிலேயே இது பசங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குதுன்னு பார்க்கல. அப் நிறைய பேர் வந்து இங்கே வந்து எப்படின்னா, இப்போ நல்ல அதிகாரின்னா என்ன அர்த்தம்? என்னை கண்ட்ரோல் பண்ணுற எனக்குடைய தலைமைக்கு நான் திருப்தியாக நடந்துக்கிட்டேன்னா நல்ல அதிகாரி. மக்களுக்கு நல்லதாக நடந்துக்கிட்டோம் அப்படின்றத அவங்களுக்கு எடுத்து சொல்கிறதில்ல. நாம் அவங்க சொன்னதை எப்படியாவது நான் நடத்தி காமிக்கிறேன் அப்படின்னு காமிக்கிறவங்களுக்கு பேர் இன்றைக்கி நல்ல அதிகாரி. ஸோ இந்த மாதிரி ஒரு போயிட்டு இருக்கிறதுனால இப்படி இருக்குது. இதனுடைய சிரமங்களில் நான் வந்து ப்ராக்டிக்கலாக பார்க்கணும் அப்படின்றத காமிக்க முயற்சி பண்ணும்போது ஒவ்வொருத்தரும் இது இது கனெக்ட் ஆகும்போது எல்லாருமே உணர்ந்து ஒரு மாற்றத்துக்கு வழிவகுக்கும்னு நினைக்கிறது.
ஓகே சார், பொதுவாக ஒரு படம் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக எடுத்து அந்த படத்தை மூலியமாக ஒரு வருமானத்தை ஈட்டி Cinema வில் தனக்கான ஒரு இடத்தை தேடணும் அப்படின்ற முயற்சியில் தான் எல்லாருமே இருப்பாங்க. பட் சாமானிய மக்களாகட்டும், அதுவும் குறிப்பாக பள்ளி மாணவர்கள் ஒரு மனநல சார்ந்து எந்த மாதிரி பிரச்சனைகளை அனுபவிக்கிறாங்க, குறிப்பாக NEET இல் எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத ஒரு கதைக்களமாக தேர்வு செஞ்சு அதை படமாக தயாரிச்சிருக்கீங்க. தி டிபேட் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.